வைகாசி மாத வளர்பிறை திருதியையும் கார்த்திகை மாத வளர்பிறை திருதியையும் ரம்பா திருதியை என்று போற்றப்படுகின்றன. இவ்வருடம் வரும் 29 மே 2025 வியாழக்கிழமை அன்று இத்திருநாள் கொண்டாடப்படுகிறது. தேவலோக அழகி ரம்பா சாபத்தால் தன் அழகையும் கலைத்திறமையையும் இழந்தார். தன் சாபம் தீர ரம்பா பூலோகத்தில் தவம் புரிந்த பார்வதி தேவியை அமாவாசைக்கு இரண்டாவது நாளான த்விதியை அன்று மஞ்சள் பிரதிமையில் அம்பிகையை ஆவாகனம் செய்து விரதம் இருந்து பூஜை செய்தாள். ரம்பையின் பூஜையில் மகிழ்ந்த தேவி மீண்டும் தேவலோகத்தில் முதல் அழகியாகும்படி அவளுக்கு அருள் புரிந்ததோடு அவளது அழகும் ஐஸ்வர்யங்களும் மேலும் வளர ஆசி கூறினார். மேலும் அவள் மேற்கொண்ட இந்த விரதத்தை அவளது பெயரால் ரம்பா திருதியை என்று வழங்கப்படுமெனவும் இதனை பெண்கள் அனுஷ்டித்தால் அவர்களது அழகும் செல்வமும் அதிகரிக்குமென்றும் அருளினாள். இந்த நாளில் செய்யும் வழிபாடு சகல ஐஸ்வர்யங்களையும் தருவதோடு ஆரோக்கியமும் அழகும் மேம்படும். எனவே ரம்பா திருதியை அன்று பெண்கள் அம்பிகையை வழிபட்டால் அவர்களின் அழகும் திறமையும் மென்மேலும் வளரும், செல்வம் சேரும். இவ்வாறு அம்பிகையை ரம்பா திருதியை அன்று வழிபட்டால் குடும்பத்தில் அன்பும் அந்யோன்யமும் நிறைந்திருக்கும். ஜாதகத்தில் சுக்கிரன் தோஷமுள்ளவர்கள் கட்டாயம் இந்த வழிபாட்டை மேற்கொள்வது நல்லது. குறிப்பாக திருமண வரம் வேண்டும் பெண்கள் இந்த நாளில் அம்பிகையை வழிபடுவது சிறப்பு. ரம்பா திருதியை விரதம் கடைபிடித்து அருகிலுள்ள சிவாலயத்திற்குச் சென்று சிவபெருமானையும் அம்பாளையும் வழிபட்டால் லட்சுமி கடாட்சத்துடன் வாழ வழிவகுப்பார்கள். முடிந்தவர்கள் இந்த நாளில் தங்கம், வெள்ளி முதலியவற்றாலான ஆபரணங்கள் அல்லது நாணயங்களை வாங்கி வீட்டில் சுவாமி படம் அல்லது பூஜை அறையில் வைத்து வழிபட்டால் செல்வம் பெருகும். கலைத்துறையில் ஈடுபட்டிருக்கும் கலைஞர்கள் இந்த விரதத்தை மேற்கொண்டால் கலைஞானம் கிடைப்பதோடு பெயரும் புகழும் கிடைக்கும் என கூறப்படுகிறது. மேலும் இதுபோன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Idhu ungalukkaga சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.